பௌர்ணமியை முன்னிட்டு அல்லி நகரத்தில் உள்ள ஜம்புகேஸ்வரர் கோவிலில் ஜம்புகேஸ்வரருக்கு அன்ன அபிஷேகம் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தேனி அருகே அல்லி நகரத்தில் உள்ள அருள்மிகு கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஜம்புகேஸ்வரர் உடனாய அகிலாண்டேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் வீற்றிருக்கும் ஜம்புகேஸ்வரருக்கு பௌர்ணமியை முன்னிட்டு அன்ன அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த அன்ன அபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.